தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்று தேனியில் நடைபெற்ற மாபெரும் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம், இதை பத்தி தான் இந்த காணொலியில பேச போறோம். பட்டியல் வெளியேற்றம் பற்றி கடந்த நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களும் அது சார்ந்த அமைப்புகளின் தலைவர்களும் பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை அரசிற்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் நேற்று தேனியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சியின் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் வந்து மிக சிறப்பானது. அதோட தலைப்பை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும்னா, தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்று என்பதை முழக்கமாக வைத்துதான் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம் நடந்தது. இந்திய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியான நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதுவரை பல்வேறு அமைப்புகளும் சாதிய அமைப்புகளும் சாதிய கட்சிகளும் இப்படித்தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் பற்றி பேசியிருக்கிறார்கள். வரலாற்றில் முதன்முறையாக ஒரு அரசியல் பொது தளத்தில் அரசியல் பேசக்கூடிய அரசியல் கட்சியான நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை பல்வேறு தமிழ் சமூகங்கள் ஒன்று கூடி இந்த தேவேந்திர தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக குரல் கொடுக்க ஒரு மேடையை அமைத்து தந்து அந்த மேடையில் பல்வேறு குடிகளின் ஆளுமைகளை தேவேந்திர குல வேளாளர்களுக்காக பேச செய்து உலகிற்கு அறிவித்திருப்பது மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு நிகழ்வாகும். இந்த நிகழ்வு நிச்சயமாக தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் ஏனைய பிற தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் இந்த நிகழ்வு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்கது என்றால் மிகையல்ல. இந்த பொதுக்கூட்டத்தை தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக முன்னின்று நடத்திய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் எமது வலைக்காட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த வேளையில். ஆனாலும் பாருங்க, இந்த பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் பல்வேறு விவாதங்களை அரசியல் ஆளுமைகளுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த விவாதங்களை அரசியல் ஆளுமைகளும் இந்த பல்வேறு ஊடகங்களும் மேற்கொள்வதே கடினம்தான். ஆனால் இது கண்டிப்பாக இந்த ஒரு தலைப்பை, இந்த ஒரு பொதுக்கூட்டத்தை அரசியல் வல்லுநர்களும் சமூக ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களும் இந்த பொதுக்கூட்டத்தை, பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தின் சாராம்சங்களை உலகெங்கும் எடுத்து செல்ல வேண்டும். இது பற்றி பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி அரசிற்கும் தமிழ் உலகிற்கும் ஒரு மாபெரும் புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வின் முதல் பகுதியாக ஒரு ஆவணப்படம், ஒரு நூறா நூத்தம்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறுகளை தேடி எடுத்து இந்த சமூகத்தின் பெருமையை இந்த உலகிற்கு பறைசாற்றும் வண்ணம் இந்த ஆவணப்படம் அமைந்திருந்தது என்று சொன்னால் மிகையல்ல. இந்த ஆவணப்படத்தின் தகவல்களை திரட்டுவதற்காக பல்வேறு வகையான முயற்சிகளை இந்த நாம் தமிழர் கட்சியும் அதன் தம்பிமார்களும் எவ்வளவு தேடியிருப்பார்கள் என்று நம்மால் உணர முடிகிறது. இப்பேற்பட்ட பெருமையை செய்து கொடுத்ததற்கு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்றைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும் கண்டிப்பான முறையில் ஒரு பாராட்டுதலையும் நன்றியையும் இந்த சமூக மக்கள் இந்த வேளையில் தெரிவித்தாலும் அதுவும் மிகையாகாது. தயவு செய்து இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் என் தாய் தமிழ் உறவுகள் பல்வேறு சாதிய அமைப்புகளில் இருந்தாலும் மற்றும் இந்த பல்வேறு தமிழ் குடிகளின் பிரதிநிதிகளாக இருந்தாலும் இந்த காணொலி வாயிலாக ஒரு கருத்தை நாம் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அது என்னவென்றால், இந்த பட்டியல் வெளியேற்றத்தில் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்ட மேடையிலே பல்வேறு ஆளுமைகள், பல்வேறு தமிழ் குடிகள் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்காக மக்களின் வரலாற்றை பொது உலகிற்கு, தமிழ் உலகிற்கு பேசி வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா முகநூலில் ஏனோ தானோ என்று தரக்குறைவான விமர்சனங்களையும் நாம் ஒரு காணொலி போட்டால் அதற்கு ஆபாசமான வார்த்தைகளில் பதில் உரைப்பதும் இந்த மாதிரி வேலைகளை செய்யும் இந்த செம்மறியாட்டு சாதிவெறி கூட்டங்களுக்கு இந்த காணொலி வாயிலாக ஒன்று தெரிவிக்கிறோம். இந்த காணொலி நிச்சயமாக எனது பல்வேறு முகநூல் பக்கங்களில், யூடியூப் என்கிற வலைத்தளத்திலும் பல்வேறு வலைத்தளங்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதை இந்த விமர்சனம் செய்யக்கூடிய இந்த செம்மறியாட்டு கூட்டங்கள் கண்டிப்பாக அதை காண வேண்டும், அதனை புரிந்து கொள்ள வேண்டும், அதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இல்லை அறுபது ஆண்டுகளாகவோ நாம் இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கிறோம், பல்வேறு தலைவர்களை பின்பற்றி இருக்கிறோம், சமூக தலைவர்களை படி அவர்கள் வழிகாட்டுதலின்படி நடந்திருக்கிறோம். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு ஆவணத்தை யாராவது இந்த சமூகத்திற்காக செய்து கொடுத்திருக்கிறார்களா என்று உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் உறவுகளை. அதை தவிர்த்துவிட்டு இன்னும் இந்த காலம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதை தாண்டுவதற்குண்டான நிலையிலே நாம் இருக்கிறோம். பல்வேறு கணினிமயமாக்கலின் மூலமாக நாம் அடுத்த தலைமுறைக்கு உண்டான, அதை எப்படி சொல்வது, அடுத்த தலைமுறையின் நுட்பங்களை நாம் கணினி வாயிலாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அந்த செயற்கை நுண்ணறிவு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கணினி உலகம் மிகவும் வளர்ச்சியடைந்த நிலையில் உள்ளது. ஆனால் இன்னும் நம் சமூக மக்களும் ஏனைய உறவுகளும் இன்னும் இந்த கொடுமையான சாதியின் பிடிக்குள் சிக்குண்டு தவிப்பது ஏன் என்று நமக்கு புரியவில்லை. இந்த தலைவர்கள் உங்களுக்கான தலைவர்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுக்குள் உங்கள் உங்கள் உள்ளங்களில் சாதிய தீய எண்ணங்களை விதைக்க மாட்டார்கள், உங்களை பக்குவப்படுத்துவார்கள். அப்பேற்பட்ட தலைவர்கள் தான் நமது சமுதாயத்திற்கும் இந்த தமிழ் குடிகளுக்கும் தேவை. அதை உணர்ந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களும் இளைஞர்களும் பல்வேறு தமிழ் குடிகளும் இந்த அடுத்த தலைமுறைக்கான முக்கியமான அரசியல் நகர்வு எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது, அதற்கு நாம் எவ்வாறு ஈடு கொடுத்து செல்ல வேண்டும் என்று தன்னைத்தானே தன் மனச்சான்றை கேட்டு அதன்படியும் தன் சுய அறிவையும் பொது அறிவையும் வளர்த்து கொண்டு இனிவரும் காலங்களிலாவது இந்த நாட்டிற்கும் இந்த தமிழ் மக்களுக்கும் தேவையான அரசியல் சக்தி எது என்று இணையதளங்களிலும் பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் புத்தகங்கள் வாயிலாகவும் தெரிந்து கொண்டு நீங்கள் அறிவை விரிவடைய செய்து ஒரு முழுமையான உயிர்மநேய தன்னலமற்ற சுயநலமற்ற ஒரு பேருண்மையான வாழ்வினையை நாமும் வாழ்ந்து நமது இயற்கையையும் இயற்கை வளங்களையும் இந்த உலகத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எந்தவித சேதாரமும் இல்லாமல் கொண்டு சேர்த்து எதிர்கால தலைமுறைக்கு உண்டான அரசியலை செய்து கொண்டிருக்கிற தமிழ் தேசிய அரசியலின் முதற் பிள்ளையான நாம் தமிழர் கட்சியின் அரசியல் நுட்பங்களை புரிந்து அதன்படி வழி நடந்து எதிர்கால அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்று இந்த தமிழ்குடி மக்களுக்கு என்னுடைய வேண்டுகோளையும் இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எத்தனையோ கட்சிகளில் பயணித்திருப்பீர்கள். அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ், கம்யூனிசம் இப்படி என்று பல்வேறு வகையான கட்சிகளிலும் பயணித்திருப்பீர்கள். ஆனால் ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு விதமான கொள்கைகள் உண்டு. ஆனால் நமது இன மக்களுக்காக, நமது தமிழ் இன மக்களுக்காக ஒரு உண்மையான நேர்மையான பொதுத்தள அரசியலை எடுத்து சென்று கொண்டிருக்கும் கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை நீங்கள் நான் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டாம். சமூக ஊடகங்கள் வாயிலாகவும் பல்வேறு காட்சி ஊடகங்களின் காட்சி தொகுப்புகளின் வாயிலாகவும் யூடியூப் என்று சொல்லக்கூடிய இணையதளத்தின் வாயிலாகவும் இந்த அரசியலையும் இந்த அரசியல் சொல்ல வரும் கருத்துக்களையும் இது எதற்கு இந்த அரசியல் தேவை என்பதையும் நாம் நான் சொல்லியோ யார் சொல்லியோ நீங்கள் கேட்க வேண்டாம். யார் உண்மை பேசுகிறார்கள் என்று உணர்ந்து வேற ஒண்ணுமில்ல, இந்த மக்களுக்கும் அடுத்த தலைமுறை மக்களுக்கும் அடுத்த தலைமுறை நமது பிள்ளைகளுக்கு அனைத்து உயிர்களுக்கும் இந்த உலகம் உலகமும் இந்த அரசியலும் இந்த இயற்கை வளங்களும் பாதுகாப்பாக ஒப்படைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் செயல்படும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை நீங்கள் உள் உளவியல் ரீதியாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஏன் சாதி, ஓன் சாதி, ஓ வேலையை பாரு, நீ என்ன சொல்றது, அவன் என் சாதி தலைவர் சொல்றதான் நான் கேட்பேன் அப்படின்னு இன்னும் நீங்க இந்த முட்டாள்தனமான முடிவுகளை மேற்கொண்டு சாதி வெறி பிடித்து ஒரு தெரிந்தோமையானால் இந்த உலகத்தில் நமது தலைமுறையை கொத்தோடு மறந்துவிட வேண்டிய சூழலை சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை இந்த மக்கள் கண்டிப்பாக உணர வேண்டும். அதாவது இந்த தமிழ்நாட்டில் இந்த சாதிய வேற்றுமைகளுக்குள் இந்த தமிழ் குடிகளை திணித்து வைத்தது யார் என்றால் இந்த அறுபது ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த இந்த திராவிட திருட்டு கூட்டங்கள் தான் என்பதை இந்த தமிழ் மக்கள் உணர வேண்டும். உலகளாவிய அரசியலை நீங்கள் உற்று நோக்கினால் அங்கே மொழி சார்ந்தும் அந்த மொழி பேசக்கூடிய மக்களின் இனம் சார்ந்தும் தான் பொதுவான உலக அரசியல் கட்டமைக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த தமிழ் தேசிய அரசியலும் இந்த தமிழ் மக்களுக்காக தமிழ் மொழி சார்ந்து அந்த மொழியை பேசுகின்ற தமிழ் மக்களின் இனம் சார்ந்து இந்த அரசியல் நகர்வு இந்த மக்களை வழிநடத்த செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த இளைஞர்களும் தமிழ் குடி மக்களும் உணர வேண்டும். இங்கே இந்த திராவிடமும் ஆரியமும் நம்மை சாதிக்குள்ளாக அடைத்து தன் இன பகையை வளர்த்து நமக்குள் பல்வேறு சாதிய முரண்களை ஏற்படுத்தி அவர்கள் நம்மை வைத்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தமிழ்குடி சமூகங்கள் கண்டிப்பாக உணர வேண்டும். குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகள் கண்டிப்பாக இதை உணர வேண்டும். ஆகையால் தன்னின பகையை மறந்து தேவர், நாடார், கோனார், பள்ளர், பறையர், அகமுடையார், வன்னியர் இப்படி இன்னும் எண்ணற்ற பல்வேறு தமிழ் குடிகள் நாம் தமிழராக சேர்ந்து இந்த தமிழ்நாட்டின் அரசியலையும் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்த உலக உயிர்களுக்கான உயிர்மநேய அரசியலையும் பேசுகின்ற நாம் தமிழர் கட்சியின் அரசியலை உள்வாங்கி இந்த உலகத்தையும் இந்த இயற்கையும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொண்டு சென்று சேர்க்க நாம் தமிழர் கட்சியின் தமிழ் தேசிய அரசியலை வழிபடுத்த வேண்டுமாய் வலுப்படுத்த வேண்டுமாய் இந்த காணொலி வாயிலாக உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் இந்த இளைய சமுதாய தம்பிமார்கள், இளைஞர்கள் இன்னும் இந்த சாதியின் பிடிக்குள் சிக்குண்டு தவிப்பதை நம்மால் பார்த்து சகிக்க முடியவில்லை. சிறு வயதிலேயே, பள்ளிக்கு செல்லும் வயதிலேயே தன்னுடைய சாதிக்கென்று ஒரு வண்ணத்தை வைத்துக் கொள்கிறார்கள். அந்த வண்ணத்தின் வண்ணத்திலே நூல்களை நூல்கள் தயார் செய்து அதை கையில் கயிறாக கட்டிக் கொள்கிறார்கள். இந்த சமூகத்திற்கா இரண்டு வண்ணங்கள், அந்த சமூகத்திற்கா மற்ற இரண்டு வண்ணங்கள், அந்த அடுத்த சமூகத்திற்கா மற்ற இரண்டு வண்ணங்கள், இப்படி ஏதாவது இரண்டு வண்ணங்களை தங்கள் சாதியின் அடையாளமாக கையில் கயிறாக கட்டிக்கொண்டு பள்ளி செல்லும் சிறார்கள் சிறார்களின் மூளையில் இந்த சாதியை சாதிய வெறியை ஏற்றி வைத்திருக்கிறார்கள் இந்த சமூகத்தின் தலைவர்களும் சமூகத்தின் சமூக தலைவர்கள், சமூக பற்றாளர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழின விரோதிகள். இந்த மாணவர்கள் மாணவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் நுழைஞ்சோம்னா இந்த மின் கம்பங்கள் இதுல பார்த்தோம்னா இந்த ஊர்ல ஒரு தமிழ் குடி இருக்குன்னா அவங்க ரெண்டு வண்ணங்களை அந்த தீட்டி இருப்பாங்க அந்த மின் கம்பத்துல. அடுத்த ஊருக்கு போனோம்னா அங்க ஒரு தமிழ் குடி மக்கள் இருப்பாங்க, அவங்க இரண்டு வண்ணம் அவர்களுடைய குடி வண்ணம் என்று கருதி கொண்டு அவர்கள் அந்த வண்ணத்தை இரட்டை கோடுகளாக அந்த மின் கம்பத்தில் பூசி இருப்பார்கள். இந்த செயலெல்லாம் செய்வது யார் என்று பார்த்தோம்னால் முற்றுமாக ஒரு படித்து தேர்ந்த ஒரு அரசியலை உள்வாங்கிய நல்ல மனநிலையில் உள்ள இளைஞன் இந்த வேலையை கண்டிப்பாக செய்திருக்க மாட்டான். ஒரு சாதிய வெறியை மனதிற்குள் வாங்கி கொண்டு அது என்ன ஏது, இந்த எது சாதி உணர்வு, எது சாதி பற்று, எது சாதி வெறி, இது நமக்கு தேவையா என்று உணராமல் கூட இதை உள்வாங்கிக் கொள்கின்ற கொண்டிருக்கிறார்கள் இந்த இளைய சமுதாய பிள்ளைகள். இது எப்படி சாத்தியமாகிறது என்றால் அவர்கள் சிந்திப்பதில்லை. சிந்திப்பதற்கு இந்த சமூகம் அவர்களை அனுமதிப்பதில்லை, இந்த சமூக தலைவர்களும் அவர்களை அனுமதிப்பதில்லை. குறிப்பாக இந்த தமிழ் நாட்டு அரசாங்கமும் இந்த இளைஞர்களை, இளைய பிள்ளைகளை, படிக்கும் இளைஞர்களை சிந்திக்க விடுவதில்லை. இதை எப்படி நான் சொல்கிறேன் சொல்கிறேன் என்றால், பள்ளி பருவத்திலேயே குடிக்கு அடிமையாகும் நிலைக்கு இந்த மாணவர்களும் இளைஞர்களும் தமிழ் குடி மக்களும் சென்று விட்டனர். ஒன்று, அரசாங்கம் விற்கக்கூடிய மதுவால் தன்னுடைய இளமையும் தன்னுடைய அறிவையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறான். அல்லது கஞ்சா என்று சொல்லக்கூடிய போதைப் பொருளை பயன்படுத்தி அதன் மூலமாக தன்னுடைய அறிவையும் தன்னுடைய நலத்தையும் தன்னுடைய புரிதலையும் கேள்விக்குள்ளாக்கி வைத்திருக்கிறான். இன்னும் பல தீய பழக்கங்கள், புகைப்பிடிப்பது, புகையிலை உட்கொள்வது மற்றும் போதை ஊசிகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான போதை ஊசிகளை தங்கள் உடம்பில் செலுத்திக் கொண்டு அதற்கு அடிமையாகி இந்த உலகத்தை மறந்து, தன்னை மறந்து, தன் அறிவை இழந்து, தான் என்ன செய்கிறோம், நாம் செய்வது எது சரி எது தவறு என்று உணர முடியாத நிலைக்கு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அவர்களை இட்டு செல்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்தை வழி நடத்துகின்ற வழி நடத்தி வந்த ஆட்சியாளர்களும் தான் முழு முதற் காரணம் என்று இந்த காணொலி வாயிலாக நான் முழுமையாக குற்றம் சாட்டுகிறேன்.
அரசாங்கம் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது என்றால், இந்த சமூகத்திற்காக நான் வருகிறேன் என்று சொல்லக்கூடிய தலைமைகளும், இந்த தமிழ் குடி மக்களுக்காக வருகிறேன் என்று சொல்லக்கூடிய தலைவர்களும் இந்த இளைஞர்களை, இளைய பிள்ளைகளை, படிக்கும் பிள்ளைகளை சீர்திருத்துவதற்கான எந்த வழிவகையும் இவர்கள் செய்யவில்லை. ஏனென்றால் இவர்கள் சீர்திருத்திவிட்டால் இவர்கள் ஒழுக்கமானவர்களாக, சுய அறிவு உள்ளவர்களாக, அறிவு நிரம்பப்பட்டவர்களாக, ஆரோக்கியமானவர்களாக, அரசியலை புரிந்து கொண்டவர்களாக, இந்த இயற்கை வளங்களை புரிந்து கொண்டவர்களாக, இந்த இயற்கையின் அரசியலை புரிந்து கொண்டவர்களாக ஆகிவிட்டார்கள் என்றால் நமது அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்று இந்த தலைவர்கள் அதை நோக்கி இளைஞர்களையும் இந்த தமிழ் குடி மக்களையும் சீர்திருத்தும் வழிகளை எந்த தலைமைகளும் தலைவர்களும் மேற்கொள்வதில்லை. ஆகையால் இந்த தமிழ் குடிமக்களும் வரும் தலைமுறை பிள்ளைகளும் இளைய தலைமுறை பிள்ளைகளும் மாணாக்கர்களும் குறிப்பாக மாணவிகள் கையில் மதுப்பாட்டிலோடு மது புட்டியோடு முகநூல் பக்கங்களில் வலம் வருகிறது. காணொலியில் பார்ப்பதற்கு கண்ணீர் வருகிறது எனக்கு. பெண் பிள்ளைகள் பள்ளிக்கூட சீருடை அணிந்து கொண்டு கையில் மதுப்பாட்டிலை வைத்துக் கொண்டு அதை காணொலி எடு என்று தன்னுடைய தோழியிடம், சக தோழியிடம் ஒரு பெண் பிள்ளை சொல்லுகிறார், காணொலி எடு, காணொலி எடு என்று. நான் தமிழில் சொல்கிறேன், அவர்கள் வீடியோ எடு, வீடியோ எடு என்று. அப்போ இந்த பெண் பிள்ளைகள் எவ்வளவு சீர்கெட்டு கிடக்கிறார்கள் என்று பாருங்கள். இதற்கெல்லாம் காரணம் இந்த சமூக வலைத்தளங்கள். நான் சமூக வலைத்தளங்களை பெருமையாகவும் சொன்னேன் முதலில். இப்பொழுது இந்த சமூக வலைதளங்களும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய முதன்மை காட்சி ஊடகங்களும் இந்த பள்ளி பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையை சீரழிக்கும் பணியினை செவ்வனை செய்து கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சியை, சமூக ஊடகங்களை திறந்தாலே ஆபாசம் மிகுதியான காணொலிகள் தான் வலம் வலம் வருகிறது. போதைப் பொருட்களை பயன்படுத்துவது போன்ற அது அதுதான் நம்முடைய வாழ்க்கை முறை என்று இந்த சிறு பிள்ளைகள் அறியாமையால் உணரும் அளவிற்கு இந்த சமூகத்தை, இந்த பிள்ளைகளை இந்த காட்சி ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் இந்த காணொலி வாயிலாக, தரக்குறைவான காணொலி வாயிலாக இந்த சீர்கேட்டை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த முறைமையும் மாற வேண்டும். பல்வேறு முறைமைகள் இருக்கிறது. இதில் ஒரு முறைமை இந்த சமூக ஊடகங்கள் மற்றும் காட்சி ஊடகங்கள் வாயிலாக மாணவர்களுக்கும் இளைய பிள்ளைகளுக்கும் இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கும் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கும் சரியான நெறிமுறைகளையும் ஒழுக்க நடைமுறைகளையும் எது நல்லது, எது தீயது, எது உன் வாழ்வை சிறக்க செய்யக்கூடியது, எது நம் வாழ்வை அழிக்கக்கூடியது என்று தெரியப்படுத்துகின்ற அந்த பிள்ளைகளை சீர்தூக்கி அறிவியல் மயப்படுத்துகின்ற இந்த வேலையை இந்த தொலைக்காட்சிகள் ஒருபோதும் செய்வதில்லை, சமூக ஊடகங்கள் ஒருபோதும் செய்வதில்லை. இந்த நிலையெல்லாம் மாற்றுவதற்கும் உகந்ததுதான் இந்த தமிழ் தேசிய அரசியலின் நாம் தமிழர் கட்சி பேசும் இந்த உயிர்மநேய உன்னத அரசியல் என்பதை இந்த தமிழ் பெரும் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் நாம் பேசிக்கொண்டே போகலாம். ஆகையால் அடுத்த காணொலியில் இன்னும் விரைவாக பேசுவோம், விரிவாக பேசுவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.